இப்ப நீங்கள் மானிப்பா சந்தையை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் இப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது இஞ்சாலி பக்கம் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது மானிப்பா இந்து கல்லூரிக்கு போற வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் இப்ப நீங்கள் நேராக பார்த்து கொண்டிருக்கிற இந்த முதலியார் கனகசபை வீதி அப்படி என்று சொல்லப்படுகின்ற தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது இந்த காணினுடைய பேரை இப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் முதலியார் கனகசபை வீதி என்று இந்த வீதியில் நீங்கள் நேராக போனீங்க அப்படி என்று சொன்னால் இப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த செல்லமை கிரவுண்டுக்கு இந்த காணி விற்பனைக்காக இருக்குது இந்த அம்புக்குரிய இப்ப காட்டிக் கொண்டிருக்கிற இந்த வீதியில போனவுடனே இடது பக்கம் திரும்பி நீங்கள் அப்படின்னு சொன்னா இந்த காணிக்கு போய்கொள்ள முடியும் இப்ப நீங்கள் இந்த காணிக்கு முன்னுக்கு இருக்கிற வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அந்த வீதியும் தயார் வீதியாகத்தான் இருக்குது மிகப்பெரிய கனகரக வாகனங்கள் வந்து திரும்பக்கூடிய மிகப்பெரிய தேர் வீதியாகத்தான் இருக்குது இந்த தயார் வீதி ஓரமாக தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது மானிப்பாய் ஆலடி சந்தையிலிருந்து இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணிக்கான தூரம் எழுநூறு மீட்டர் அதே நேரம் நீங்கள் பார்த்த செல்லமுத்து கிரவுண்டில் இருந்து இந்த காணிக்கான தூரம் வெறும் இருநூறு மீட்டர் தான் மொத்தமாக மானிப்பாய் ஆலடி சந்தையிலிருந்து எழுநூறு மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி அமைந்திருக்குது இந்த காணிக்குரிய லொக்கேஷன் அதாவது மானிப்பாய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணிக்குரிய கோகுல் அமைவிடத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்ன இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காணியினுடைய கூகுள் மேப் வரைபடம் இணைக்கப்பட்டிருக்குது நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் கூகுள் மேப்பூடாக இந்த காணியை பார்த்து கொள்ள முடியும் இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு முன்பக்கம் மட்டும் மதில் இருக்குது ஏனைய மூன்று பக்கங்களும் எல்லையிடப்பட்ட நிலையில் தான் இருக்குது முன்பகுதி மட்டும் தான் மதில் இருக்குது அடுத்ததாக இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உறுதியின் பிரகாரம் இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் எட்டரை பிறப்பு காணி இந்த காணி விற்பனைக்காக இருக்குது மொத்தம் எட்டரை பிறப்பு இந்த காணியை மொத்தமாக எட்டரை பிறப்பும் ஒரே ஆள் வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் கொள்ள முடியும் பிரித்து வாங்குறது அப்படி சொன்னாலும் சொன்னாலும் கொள்ள முடியும் அதாவது பிரித்து வாங்குறது அப்படி என்று சொன்னால் நான்கு நான்கு பிறப்பாக பிரித்து கொள்ள முடியும் எட்டகா பிறப்பையும் ஒரே ஆள் வாங்குறது அப்படி என்று சொன்னாலும் முடியும் பிரிக்கிறது அப்படின்னு சொன்னா சொன்னால் நாலு நாலு பிறப்பாக இரண்டு துண்டாக மட்டும்தான் உரிமையாளர் பிரித்து விப்பன் அப்படி என்று சொல்லியிருக்கிறார் இந்த காணியினுடைய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குடிமனைகள் நிறைந்த பகுதி இந்த காணிகளுடைய முன்பக்கமாகட்டும் சைட் பக்கமாகட்டும் வீடுகள் இருக்குது குடிமனைகள் நிறைந்த பகுதியாகத்தான் இருக்குது வீடு கட்டுறதுக்கும் இந்த காணியை பயன்படுத்தி கொள்ள முடியும் இந்த ஒட்டரப்பிறப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு நிற்கிற பயன்தரு மரங்களை பார்ப்போம் மொத்தமாக நான்கு தென்னை மரங்கள் காய்த்து கொண்டிருக்கிற நிலையில் நான்கு தென்னை மரங்கள் இருக்குது அதே நேரம் ஒரு நாவல் மரமும் இருக்குது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த காணிக்கு இருக்கிற ஒரு கிணற பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த எட்டகாப்பரப்பு காணிக்குரிய கிணறு ஒரு வெட்டு கிணறு இந்த காணிக்கு அமைஞ்சிருக்குது கொஞ்சம் தூர்ந்த நிலையில்தான் இருக்குது திருத்தப்பட வேண்டிய நிலையில் இருக்குது இந்த எட்டகாப்பரப்பு காணி அமைஞ்சிருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மானிப்பாயில் இந்த காணி அமைஞ்சிருக்கிற இந்த பிரதேசம் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசம் அப்படின்னு தான் உரிமையாளர் சொல்லியிருக்கிறார் மானிப்பே பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த எட்டகால் பிறப்பு காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் முழுமையாக பார்த்துட்டோம் அடுத்ததாக இந்த காணிக்கு ஒரு பிறப்பு காணிக்கு உரிமையாளர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்த்துட்டு அடுத்ததாக இந்த காணியை வாங்குகிறேன்டா யாரை தொடர்பு வேணும் அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற மானிப்பாய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணிக்கு ஒரு பிறப்பு காணிக்கு ஐம்பது லட்சம் ரூபா சொல்லினா மொத்தம் எட்டு பிறப்பு கிடக்குது மொத்தமாக வேண்டும் பொழுது விலை பேசி வாங்கி கொள்ள முடியும் நீங்கள் பிரித்து அப்படி அப்படின்னு சொன்னால் ஒரு பிறப்புக்குரிய விலை ஐம்பது லட்சம் தான் அடுத்ததாக மானிப்பாய் பகுதியில் இருக்கிற இந்த காணியை வாங்குகிறாண்டா யாராக தொடர்பு உள்ளவனும் அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம் இப்போ டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த காணியை வாங்குன்னு சொல்லப்படுகின்ற இந்த கன்டெக்ட் நம்பரோட கன்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த காணியை பார்த்து விலபேசி மாங்கிக்கொள்ள முடியும் யாராவது தேவை அப்படி என்று சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்கோ இதே போல் உங்கண்ட காணிகள் வீடுகளையும் நீங்கள் அப்படி என்று சொன்ன இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த விளம்பர இலக்கத்துக்கு பைபர் வாட்ஸ்அப் ஊடகமும் தொடர்பு கொள்ள முடியும் நீங்கள் உங்க காணிய வீட்டை விற்க போறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் உங்களோட தொலைபேசி இலக்கத்தோட விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும் யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கோ இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான் இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க அதை வாங்க போகிறீங்க என்றாலும் அதனுடைய உறுதியல் தோம்புகள் ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க அதே நேரம் பணக்கொடுக்கல் வாங்கல கவனம் கவனமாக இருங்க இது எல்லா வீடியோலையும் சொல்றது இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன் இந்த வீடியோ பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன் மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்